உணவு என்று நினைத்து தொள்ளாயிரத்தி பதினைந்து நாணயங்களை விழுங்கிய ஆமை. மக்கள் தொகை அதிகரித்து மனிதர்கள் வாழ்வதற்கு இடங்கள் அதிகம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வரும் நிலையில் மிருகங்களின் இனம் அழிந்து கொண்டே வருகிறது. மேலும் மரங்களை வெட்டுவது, கடலில் எண்ணெய் சிந்தியது போன்றவற்றால் பல மிருகங்கள் அழிந்து வருகின்றன. இப்போது நாம் பார்க்க போவது ஒரு பெண் ஆமையின் கதையை பற்றிதான். இந்த ஆமையின் பெயர் ஓம் சீன். இந்த ஆமை சுமார் தொள்ளாயிரத்தி பதினைந்து நாணயங்களை தனக்கான உணவு என்று நினைத்து உட்கொண்டு பல நாட்களாய் அவஸ்தைப்பட்டு வந்தது. இந்த சோக கதையை தொடர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். நகர முடியாமல் தவிப்பு. ஓம் சின் எனும் ஆமை பல நாட்களாக நகர முடியாமல் வலியால் அவஸ்தைப்பட்டு வந்தது. இதை வளர்த்து வந்தவர் எப்போதும் சுறுசுறுப்புடன் இருக்கும் ஆமை திடீரென்று அமைதியாக அசௌகரியத்துடன் இருந்ததை புரிந்து கொண்டு அதை மருத்துவரிடம் கொண்டு சென்றார். அறுவை சிகிச்சை. ஆமையின் அசாதாரண நடவடிக்கைக்கு காரணம் என்ன என்பதை சோதித்த மருத்துவர் ஆமையின் வயிற்றில் ஏதோ இருப்பதை அறிந்து உடனே இந்த ஆமைக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. ஏழு மணி நேர அறுவை சிகிச்சை. இந்த ஆமைக்கு ஏழு மணி நேரம் அறுவை சிகிச்சை நடந்தது. இந்த சிகிச்சையின் முடிவில் ஆமையின் வயிற்றில் இருந்து சுமார் ஐந்து கிலோ எடையுடைய நாணயங்கள் எடுக்கப்பட்டன.
Tamil voice dot com.
வயிற்றில் விரிசல். ஆமையின் வயிற்றில் உள்ள நாணயங்களின் எடையால் ஆமையின் வயிற்று பகுதியில் பெரிய விரிசல் ஏற்பட்டிருந்தது. இதனால்தான் ஆமை நகர முடியாமல் தவித்தது. எங்கிருந்து இவ்வளவு நாணயங்கள் ஆமைக்கு கிடைத்தது? தாய்லாந்து மக்களின் நம்பிக்கையின்படி ஆமையின் மீது நாணயங்களை போடுவதன் மூலம் அதிர்ஷ்டம் கொட்டுமாம். அப்படி நாணயங்களை ஆமையின் மீது போட்டதால் ஆமை அந்த நாணயங்களை உணவாக கருதி உட்கொண்டுள்ளது. வெற்றிகரமாக முடிந்த அறுவை சிகிச்சை. எப்படியோ ஆமையின் வயிற்றில் இருந்து ஐந்து கிலோ எடை கொண்ட சுமார் தொள்ளாயிரத்தி பதினைந்து நாணயங்கள் வெளியேற்றப்பட்டுவிட்டது. இந்த ஆமைக்கு அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்களோ இதுவரை இம்மாதிரியான ஒரு வழக்கை எதிர்கொண்டது இல்லை என்று கூறினர். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.